லடாக் யூனியன் பிரதேசத்துக்கு மாநில அந்தஸ்து கோரி லேல போராட்டம் நடத்தின மக்கள் வன்முறையில ஈடுபட்டாங்க. இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது அங்க உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சோனம் வாங்சுக் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு சொல்றதுக்கான முக்கியமான பல காரணங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா, கடந்த 10ஆம் தேதி, செப்டம்பர் 10ஆம் தேதி சோனம் வாங்சுக் உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபட்டு இருந்தாரு, இந்த மாநில அந்தஸ்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதற்கு முன்னாடியே மத்திய அரசு அங்க இருக்கிற லடாக்ல இருக்கிற பல்வேறு கட்சிகளை கூப்பிட்டு உயர்மட்ட குழு அமைச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அதாவது அங்க இருக்கிற Apex Body Leh, Kargil Democratic Alliance இப்படின்னு பல தரப்பட்ட கட்சிகளோட தலைவர்களை அழைச்சி அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அதன் மூலமா லடாக்ல இருக்கிற பழங்குடியினர் மக்களுக்கு 45% இருந்த இடஒதுக்கீட்டை 84% உயர்த்தியிருக்கிறாங்க. பெண்களுக்கு 3ல 1 பங்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளாட்சித்துறையில வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 1800 புதிய பதவிகளை வந்து தேர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு அறிவிப்புகளை ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறாங்க. இது இல்லாம செப்டம்பர் 25, 26ஆம் தேதி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதாகவும் திட்டமிட்டு இருந்தாங்க. அக்டோபர் 6ஆம் தேதியும் பேச்சுவார்த்தை நடத்துறதா திட்டமிட்டு இருந்தாங்க. இதற்கு இடையில தான் திடீர்னு செப்டம்பர் 24ஆம் தேதி இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து மிகப்பெரிய வன்முறை மாறி இருக்குது. குறிக்கோள் என்னன்னா, நேபாளத்துல நடந்த அந்த ஜென்செட் போராட்டத்தை மாதிரியும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை முன்வைக்கப்படுது. இதற்கெல்லாம் முழு காரணம் அவர் தான் பொறுப்பேற்கணும் இந்த வன்முறைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கும் போது, இந்த வன்முறை வெடிச்சிட்டு இருக்கும் போதே அங்க அந்த வன்முறையை தணிக்கிறதுக்கான நடவடிக்கையை அந்த வாங்சுக் எடுக்கவே இல்லை. பலதரப்பட்ட லேவ்ல இருக்கிற லடாக்ல இருக்கிற பல்வேறு கட்சி தலைவர்கள்லாம் உண்ணாவிரத போராட்டத்தை முடிச்சுக்குங்க, நம்ம பேச்சுவார்த்தை மூலம் எல்லாத்தையும் சரி பண்ணலாம்னு சொல்லி சொல்லும் போது அதெல்லாம் கேட்காம அவருடைய சொந்த ஊருக்கு அவர் பாட்டுக்கும் புறப்பட்டு போயிட்டாரு. இந்த வன்முறையை தடுக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.